ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ட்ரக்குகள்லாம் உள்ள வர்றதுக்காக திறந்து விட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த ட்ரக்குகள் பொதுமக்களுக்கு போய் ஒழுங்கா சேர்றதில்ல வேற, ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா திறந்து விட்டுருக்காங்க ட்ரக்குகள்லாம். எதுக்காகனா இந்த பிரான்ஸ் எல்லாம் வந்து தனி நாடு கொடுக்குறேங்கிறாங்க. அதை தொடர்ந்து நிறைய நாடுகள் வந்து நாங்கள் தனி நாடு கொடுக்குறோம்னு சொல்றனால ஏன் வந்து தனி நாடு கொடுக்குறாங்கன்னா உணவு வந்து அவங்களுக்கு போய் சேர்றதில்ல, அதனால நம்ம தனி நாடு கொடுக்கலாம்னு எல்லாருமே சொல்றாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ட்ரம்ப் வந்து நெத்தன்யாட்ட சொல்லி நீங்க கொஞ்ச நாள் சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொடுத்து நடிங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் அதை வந்து ஓஞ்சதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் சாப்பாட்டை நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பும் நெத்தன்யாவும் சேர்ந்து இந்த ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து ட்ரக்குகள்லாம் உள்ள வரும்போது என்ன ஆயிருதுன்னா ஊடகவியலாளர்கள்லாம் சேர்ந்து வந்துடுறாங்க. இதுவரையும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நியூஸை தவிர வேற யாருமே வந்து உள்ளுக்குள்ள இல்லை, எல்லாருமே வெளியேற்றியாச்சு, வெளியிருந்து யாரும் வர முடியாது. அதனால பாதி சேனல் வந்து காசா எப்படி இருக்குது அப்படிங்கறத இன்னுமே டிஸ்பிளே பண்ணாம இருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருதுன்னா, இப்படி நடக்கும்போது எல்லாருமே உள்ள வரும்போது என்ன ஆறாங்கன்னா, காசா இப்படிதான் இருக்கு, காசாவுடைய நிலைமை இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அவங்கவுங்களுடைய சேனல்ல காட்டுறதுனால அது இப்ப இஸ்ரேலுக்கு இன்னும் நெருக்கடியா போயிட்டு இருக்கு. முக்கியமா ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் தெரியாம இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அல் ஜசீராலாம் பார்க்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறைய நாடுகள் பாத்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய செய்திகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு இன்னும் தகவல் தெரியாம இல்ல முழுசா வந்து நம்பாம இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களா அப்படிங்கிறதை புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. அதை இப்ப வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா, உள்ள வரக்கூடிய நியூஸ் எல்லாம் ஊடகவியலாளர்கள் வந்து அந்த வேலையை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யா வந்து நீங்க யாராவது உள்ள வந்தீங்கன்னு நாங்க கண்டுபிடிச்சோம்னா உணவே கொடுக்க மாட்டோம், நிறுத்திடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உள்ள வந்து அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா அது வேற, உணவே கொடுக்க மாட்டோம் நிறுத்திடுவோம்னு சொல்றதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இனிமேல் காசா மக்களுக்கு உணவு கொடுக்கணும்னா நீங்க யாரும் உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளக்குள்ள வந்த வண்டி என்ன பண்றாங்க, காசா மக்களே திருடிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் திருடிட்டாங்கன்னு போய் சொல்றாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி நெத்தன்யாகு ஒரு தரப்புல காசாக்குள்ள இன்னும் நெருக்கடிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்காங்க. இது இல்லாம அப்பப்ப ஆட் ரூப் எல்லாம் போடுறாங்க. பெருசா ஒரு பிரயோஜனம் இல்லை, சரி போட்டுவிட்டு போட்டுன்னு நம்ம சொல்ல வேண்டியதா. யாரோ ஒருத்தவங்களுடைய கஷ்டமாவது அதுல தீர்ந்துச்சுன்னா அந்த மக்களுக்கு ஒரு பலன் தான் சொல்லணும். அதனால அப்படி வந்து சாப்பாட்டு விஷயம் இன்னுமே அங்க ஒரு குறையாதான் இருந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரித்தானியா வந்து தொடர்ச்சியாக வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. யாராலேன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கட்சிகள், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சட்ட வல்லுநர்கள்லாம் நாம பாலஸ்தீனத்தை ஏத்துக்கலாம், யாருக்கு இந்த அதிகாரம் கொடுத்தாங்க இஸ்ரேலுக்கு, என்னமோ இவங்களுக்கு வீட்டோ அதிகாரம் கூட இல்லை, ஆனா எதை நினைச்சாலும் இவங்க செஞ்சுக்கிறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க, யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, அப்ப வீட்டோ அதிகாரம் இருக்கக்கூடிய நமக்கு என்ன மரியாதை, அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், பாலஸ்தீனத்தை நம்ம தனி நாடா அங்கீகரிச்சோம்னா இஸ்ரேல் அடங்கிருவாங்கன்னு சொல்லிட்டு பிரித்தானியால ஆளும் கட்சிகள்ல இருக்கக்கூடிய நிறைய பேரை அழுத்தம் கொடுக்குறாங்க.
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரதமர் இன்னும் ஏத்துக்காம இருக்காரு. காரணம் வந்து ஒண்ணு அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாக்குறீங்கன்னா, மீட்டிங்லாம் போட்டு பேசிட்டு நாங்க வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருவோம், நீங்க இன்னும் போரை நிறுத்தாம இஸ்ரேல் வந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை மட்டும் கொடுத்து வச்சிருக்காங்க. அதை நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். பிரித்தானியா வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு அழுத்தமும் அதிகமாக இருந்தாலும் கூட இன்னும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக இப்ப நாங்க அங்கீகரிக்க போறோம்னு சொல்லிட்டு அறிவிக்காம இருக்கிறாங்க. அப்பப்ப வந்து என்ன பண்றாங்க, கொஞ்சம் ஆறுதலுக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா சில தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேலை நாங்க க வன்மையா கண்டிக்கிறோம், யாரை கேட்டு இப்படி பண்றீங்க, அங்க பொதுமக்களுக்கு முதல்ல தண்ணியாவது கொடுங்க, அங்க வந்து எதுவுமே நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இப்படிலாம் நீங்க செய்யக்கூடாது, இதெல்லாம் அராஜகம், அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. இஸ்ரேல் செய்யறது தப்பு, இஸ்ரேல் மேல தடை விதிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா பாலஸ்தீனத்தை தனிநாடாக இன்னும் தைரியமாக அறிவிக்கல, அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க இப்ப சொல்லி நிறுத்தியிருக்காங்க. அவங்கள பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, இன்னொரு நல்ல செய்தி சொல்லணும்னா மால்டாவுடைய அரசு என்ன பண்ணிருக்காங்க, தனி நாடாக வந்து பாலஸ்தீனத்தை வந்து ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நாடுகள் வந்து ஏத்துக்கிட்டே இருக்காங்க. அதுல மூணுல ரெண்டு பங்கு நாடுகள் ஏற்கனவே ஏத்திருக்கக்கூடிய நிலைமை. இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து என்ன பண்றாங்க, தனி நாடை வந்து ஏத்துக்கொள்றாங்க. அதே சமயத்துல இன்னைக்கு சீனா வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சீனா வந்து நமக்கு தெரியும் ஆரம்பத்துல இருந்தே ரஷ்யா சீனாலாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுல சீனா வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்க இன்னுமே வந்து இஸ்ரேல் செய்யறதை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, சர்வதேசமே சேர்ந்து ஒரு முடிவெடுங்க, அந்த மக்களுக்கு தேவையான உணவையும் நீரையும் அவசர அவசரமாக அனுப்பிவிடுங்க, இதுக்கு மேல காலம் தாழ்த்தக்கூடாது, இப்படி ஒரு அராஜகம் இந்த உலகத்துல எங்கேயுமே நடக்கல, அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டு இருக்கிறத நம்மளால ஏத்துக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சீனாவுடைய அதிபரும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இவங்க எல்லாம் இப்படி அறிவிப்பு கொடுக்கறதுனாலதான் அடுத்தடுத்த நாடுகள் என்ன ஆயிட்டு இருக்கு, தனி நாடாக ஏற்றுக்கொண்டுட்டு இருக்காங்க. அப்படிதான் மால்டோ ஏத்துக்கிட்டாங்க, நிறைய நாடுகள் ஏத்திருக்காங்க. பிரான்ஸ் வந்து அறிவிக்க போறாங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரித்தானியாவும் சேருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு வந்து இஸ்ரேலுக்கு தடையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இப்படி மாத்தி மாத்தி நாடுகள் எல்லாம் வந்து ஒட்டுக்கா பேசக்கூடிய அளவுக்கு நிலைமையை கொண்டு வந்தது அந்த இஸ்ரேல் வந்து உணவை கொடுக்க விடாம துப்பாக்கி சூடு நடத்தின இடமா தான் இருக்குது. அதை தொடர்ந்து தான் இப்ப எல்லாம் என்ன ஆயிருக்குன்னா மாற்றம் வந்திருக்கு. சில நேரங்கள்ல கஷ்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா தெரியும் நமக்கு. ஒரு பத்து நாளா அங்க உணவே போகாம ஒரு ஒரு மாசமா அங்க வந்து மக்கள் சாப்பிடாம எல்லாம் இருக்கும்போது பாக்குறக்கே வந்து கொடூரமா தான் இருந்துச்சு. டெய்லியுமே நூத்துக்கணக்கான பேர் இறந்துட்டு இருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்வை கொடுத்திருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படியே நம்ம இங்கிருந்து ஈரான்கிட்ட போய்க்கலாம். ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்க வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் வந்து பெசக்சியன் அவர்கள் வந்து இன்னைக்கு உரை நிகழ்த்தியிருக்காங்க. அங்க ஒரு மீட்டிங் எல்லாம் பேசிட்டு சொல்லியிருக்காரு, இனிமேல் வந்து எங்களை இஸ்ரேலோ இல்ல அமெரிக்காவோ தாக்குனாங்கன்னா நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம், கடுமையான விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நமக்கு தெரியும் ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சண்டை இழுத்துட்டே தான் இருந்தாங்க ஈரான்ட்ட. ஆனா எப்ப போய் அடி வாங்கிட்டு வந்தாங்களோ பன்னெண்டு நாள் போர்ல, இந்த அளவுக்கு கூட வந்து உங்களால அடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு வாங்கினதுக்கு பிறகுதான் இப்போது வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சைலண்டா இருக்காங்க. சைலண்டா இருந்தாலும் நடுவுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ரகசிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் எதையாவது பண்ணி போற ஆரம்பிக்கலாம், மறுபடியும் ஆயுதத்தை சேர்த்தி வச்சுட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பழைய நிலைமையோட மோசமா போயிரும்னு சொல்லிட்டு ஈரானுடைய பெசக்சின் அவர்கள் வந்து இன்னைக்கு ஐரோப்பியால வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அப்படி நம்ம கடைசியா வந்து பார்த்துட்டோம்னா ஏமன் தான். ஏமன் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தாக்குதல் செய்துட்டு தான் இருக்காங்க அப்பப்ப. அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரை பேலஸ்டிக் தான் ஏவி இருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணுன்னு சொல்லிட்டு அளவா தான் ஏவுவாங்க. அதுவும் வந்து பெண்குறின் விமான நிலையத்தை குறி வச்சே தாக்குவாங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா விமான நிலையத்தை நோக்கி ஒரு வகையான ட்ரோனை வந்து கொத்து கொத்தா அனுப்பியிருக்காங்க. ஒரே தடவையில ஒரே பேட்ச்ல அதிகமாக அனுப்பி அந்த விமான நிலையத்துல இருந்த ஒரு கட்டிடத்தவே வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. விமானங்களும் வந்து தாக்கப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கட்டிடம் சேதமானது உறுதியாக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து அயன்டோம் எதுவுமே வேலை செய்யல அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக ஏமன் வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, காசா விஷயத்துல நாங்க பின்வாங்க மாட்டோம், கண்டிப்பா நாங்க பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம், காசாவுடைய யுத்தத்தை நிறுத்துறது எங்க மேல கடமையும் பொறுப்பா இருக்கு, அதனால அதற்கான நான்காம் கட்ட தாக்குதலை நாங்க வந்து மேற்கொள்வோம்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டபிளா இருக்குது. அடுத்தடுத்த ட்ரோன்கள் வந்து தாக்கி இருக்குது அப்படிங்கிறது இஸ்ரேலே வந்து எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல வெற்றிகரமாக வந்து ஏமன் வந்து நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.